அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் ஆனி மாதம் முப்பத்தோராம் தேதி. நாளையிலிருந்து ஆடி மாதம் பிறக்குது. இன்றைக்கி திங்கட்கிழமை. திதி பார்த்திங்கன்னா நவமி திதி இரவு ஏழு பத்தொம்போது வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து தசமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இரவு பத் பன்னெண்டு இருபத்தொம்போது வரைக்கும் சுவாதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து விசாக நட்சத்திரம் இருக்குது. அமிர்த யோகம் இரவு பன்னெண்டு இருபத்தொம்போது வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மரண யோகம் இருக்குது. இன்றைக்கி லக்ஷ்மி நரசிம்மருக்கு உகந்த நாளாக இருக்கிறனால புதிய முயற்சிகளையும் பயணங்களையும் இன்றைக்கி நவமி தேதினால் தவிர்க்கிறது நல்லது. ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை இருக்குது. யமகண்டம் பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பகல் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் ஆறு நாலுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு நாற்பத்தி மூணுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை இருக்குது. மாலை ஐ நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை இருக்குது. மதியம் மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. இப்போ சுவாதி நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா சாந்தி முகூர்த்தம் செய் செய்யலாம், புதுமனை புகுதல், கல்வி தூங்கிறது, புது பூநூல் கல்யாணம், பதவி ஏற்க, பயிர் தொழில் செய்ய, புது வீடு புகிறதுக்கு, திருமணம், இடத்துக்கான வழிபாடு செய்ய, மருந்துண்ண, ஊடகம் துவங்கிறதுக்கு, நவகிரகத்துக்கு வழிபாடு செய்கிறதுக்கு ஏற்றது நட்சத்திரமாக இருக்குது. இப்போது நவமி திதியில் என்னெல்லாம் காரியம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போரிடுறது, பகைவனை சிறைப்படுத்தல், அதே மாதிரி பகைவர்களை அழித்தல், நண்பர்களுடன் பிரிவ பிரிவினை உண்டாக்குதல் ஆகியவையில் செய்கிறதுக்கு இது நல்லதாக இருக்கும். கிரகநிலைகளில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. துலாம் ராசியில் சந்திரன் இருக்கிறனால மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஆக மொத்தம் நாள் முழுக்க சாதாரண ஒரு சுமாரான நாளாக தான் இருக்குது. பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லை. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு நிம்மதி, ரிஷப ராசிக்கு எதிர்ப்பு, மிதுன ராசிக்கு உயர்வு, கடக ராசிக்கு ஏமாற்றம், சிம்ம ராசிக்கு புகழ்ச்சி, கன்னி ராசிக்கு முயற்சி, துலாம் ராசிக்கு உதவி, விருச்சிக ராசிக்கு மறதி, தனுசு ராசிக்கு அசதி, மகர ராசிக்கு பெருமை, கும்ப ராசிக்கு சாதனை, மீன ராசிக்கு பந்தயம்.
ஆக மொத்தம் நாள் முழுக்க ஒரு சாதாரண நாளாக தான் இருக்குது. இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து தொழில் சம்பந்தமாக வெளியூர் பயணங்களால் நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கையோடு செயல்பட்டிங்கன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி வெற்றி பெற முடியும். உங்கள்கிட்ட இருக்கிற இன்றைக்கி இருக்கிற உற்சாகமான போக்கு காரணமாக உங்களோட செயல்களை ஈஸியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. சுப முயற்சிகளில் முன்னேற்றங்கள் உண்டு. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலை சும் வேலையில் பணி சுமை குறையிற மாதிரி இருக்குது. அரசு மூலியமாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். இன்றைக்கி வந்து உங்களோட செயல்கள் எல்லாமே ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் ஏற்படும் திருப்தியான உணர்வு இன்றைக்கி வந்து உங்களோட பணிகளை சரியாகவும் விரும்பியும் அதே மாதிரி சொன்ன நேரத்திலே முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை வந்து எதிர்காலத்துக்காக சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணை கூட இன்றைக்கி அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது உங்களோட நேர்மையான அணுகுமுறை சா காரணமாக ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தி அடைகிற மாதிரி இருக்கும். சேமிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. அதிக அளவில் பணத்தை சேமிச்சிங்கன்னா இன்றைக்கி சாதகமான பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் மனசில் இருக்க மகிழ்ச்சி காரணமாக இன்றைக்கி முழு ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. கவலைப்பட வேண்டிய விஷயம் எதுவும் இல்லை. ஆக மொத்தம் மேஷராசிக்கு இன்றைக்கி வந்து ஒரு நிலையான நாளாக தான் இருக்குது. ஸ்டேபிளான நாளாக செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே ஈஸியாக முடிகிறனால சாதகமான பலன் கிடைக்கும். எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி நாள் இனிமையாக இருக்கிறதுனால கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு எதிர்பாராத சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி முன்னாடி எடுத்த ஒரு விவேகமான முடிவு காரணமாக உங்களுக்கு இன்றைக்கி நாளில் பல வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் இருந்த நெருக்கடிகள்லாம் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சிலருக்கு பார்த்திங்கன்னா வெளியூர் பயணம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இன்றைக்கி உங்களோட மனசில் உறுதியும் உற்சாகமும் நல்லாவே இருக்குது. அது ஒரு சாதகமான பலனை தர மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் முன்னேற்றகரமான நிலை இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவை பராமரிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட செயல்திறனுக்கு இன்றைக்கி நல்ல பாராட்டும் உங்களோட திறமைக்கு பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா நேர்மறையான அன் வெளிப்படையான அணுகுமுறை அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புரிதலையும் அதிகப்படுத்துறதுக்கு உகந்ததாக இருக்குது. நாளை துணையோட சந்தோஷமாக பயன்படுத்திக்கிறதுக்கு உகந்ததாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்குது. அதே மாதிரி சுப செலவுகள் இருக்குது. கொஞ்சம் பார்த்து கவனமாக கையாளுறது நல்லது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறது எதிர்காலத்துக்கு உண்டான பாதுகாப்பை தரதான் தர மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட நேர்மறையான கண்ணோட்டம் காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை ஈஸியாக சமாளிக்க முடியும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இன்றைக்கி உகந்த நாளாக தான் இருக்குது. அதிகம் வருத்தப்படாமல் வருத்திக்காமல் நாளை கொண்டு போனாலே போதும். அதிக அளவில் சாதகமான பலன்கள் இருக்குது. நாளை சந்தோஷமாக பயன்படுத்திக்கங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு அதே மாதிரி எதிர்பாராத நன்மைகளும் நடக்க வாய்ப்பு இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாள் கிடையாது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. பசங்களோட படிப்பில் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகளில் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுறது நல்லதாக இருக்கும். குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் குறையும். நண்பர்கள் பார்த்திங்கன்னா உதவியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வேலை இன்றைக்கி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் வேலைகளை செய்யும் போது பொறுமையாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். கவனமாக பார்த்து செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் கிட்டே இருக்கிற குழப்பமான ந மனநிலை உங்கள் துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அது உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு மனசை தெளிவாக வச்சுக்கிட்டு அவங்க கூட அமைதியாக பழக வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி விட்டு கொடுத்து போனீங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்டே இருக்கிற குழப்பமான மனநிலை காரணமாக பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத செலவுகள் உங்களுக்கு கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. பார்த்து பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆரோக்கியம் கொஞ்சம் தலைவலியால் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மனசை அமைதியாக வச்சுக்கிறது, ஒருநிலைப்படுத்துறது நல்லதாக இருக்கும். ஓய்வு எடுக்கிறதும் யோகா செய்கிறதும் நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் குழப்பமான நாள் தான். கவனமாக பார்த்து கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது எல்லா விஷயத்துலேயும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் மூலிமா சின்ன சின்ன நெருக்கடிகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களுக்கே வந்து ஒரு இன்செக்யூர்ட் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த உணர்வை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலை தரும். தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு மந்த நிலை ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு இருந்த போட்டி பொறாமைகள் குறையும். கூட பிறந்தவங்க உதவியாக இருப்பாங்க. இன்றைக்கி உங்களை சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா கொஞ்சம் சாதகமான பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலையில் திருப்தி இல்லாத ஒரு மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்ட முயற்சிகள் மூலிமா உங்களோட வளர்ச்சியில் ஏற்படக்கூடிய தடைகளை ஜெயிக்க முடியும். நீங்கள் இன்றைக்கி உங்களோட வேலைகளை பொறுமையாகவும் கவனமாகவும் தவறுகள் நடக்காகவும் செஞ்சாலே போதும், சாதகமான பலன் கிடைக்கும். பெருசாக எதுவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. அதை விட்டு கொடுத்து போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவ் எண்ணங்களை தவிர்த்திங்கனாலே போதும். மா அதே மாதிரி ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசுனீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான முடிவோ பலனோ கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்கள் தந்தையோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பண செலவை கண்காணிக்கிறது நல்லது. இல்லைன்னா அதிக அளவில் விரயமாக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதிக அளவில் தண்ணீர் பருக வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் கடகராசிக்கு இன்றைக்கி ரெண்டும் கலந்த பலன்கள் இருக்குது. மூணு கொஞ்சம் குழப்பமும் இருக்குது, கொஞ்சம் பதட்டமும் இருக்குது. அதே மாதிரி சில நல்ல பலன்களும் எதிர்பாராத பலன்களும் இருக்குது. பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் நினச்ச காரியத்தை நினச்சபடி செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. தொழிலில் நண்பர்களோட ஆலோசனைகளால் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கும் வேலை விஷயமாக உள்ள பிரச்சனைகள் குறைஞ்சி இன்றைக்கி வேலையில் நிம்மதியாக செயல்படக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நல்ல பலன்கள் கிடைக்கிற நாளாக இருக்கும். திட்டமிட்டு நீங்கள் செய்கிற எல்லா முயற்சியும் உங்கள்கிட்ட இருக்கிற நேர்மறை எண்ணங்களும் உங்களுக்கு வெற்றியை தேடி தரதுக்கு உகந்ததாக தான் இருக்குது. வேலையை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருந்தாலும் நீங்கள் உங்களோட வேலைகளை குறித்த நேரத்தில் முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட செயல்திறனில் உங்களோட தன்னம்பிக்கை நல்லாவே தெரியும். அதே மூலிமா நல்ல ஒரு பாராட்டும் பேரும் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா துணையோட உறவில் நல்லிணக்கமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. குடும்பத்தில் நடக்க இருக்கிற சுப நிகழ்ச்சி ஒன்றில் கன கலந்து கொண்டு ரெண்டு பேரும் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். விருந்துக்கு ஒன்றா போயிட்டு வர்றது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யோன்யத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட கணிசமான பணம் இருக்குது. பண பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு திருப்தியை தரும். முடிஞ்ச அளவுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்பு திட்டத்தில் சேமிக்கிறது சாதகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற நம்பிக்கை அப்புறம் மன ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் டைட்டாக இருந்தாலும் நாள் முழுக்க இனிமையாக தான் போகும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லா விஷயங்களையும் சாதகமான பலன் இருக்குது. கொஞ்சம் சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து பண வரவு தாராளமாக இருந்தாலும் அதுக்கு ஏற்று செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா திருமண சுபகாரிய முயற்சிகளில் தாமதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். நண்பர்களால் ஒரு சிலருக்கு அனுகூலம் கிடைக்கும். குடும்பத்தில் பெரியவங்களோட ஆதரவு நல்லாவே இருக்குது. வீட்டில் பெண்களோட பணிசுமை குறையும். மன நிம்மதி உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு வளர்ச்சிக்கான முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு நல்ல ஒரு ஆறுதலை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து நேர்மையாக பணியாற்றுறது கொஞ்சம் சவாலானதாக இருக்கும். மேலதிகாரிகளோட கெடுபிடி கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு சரியாக பொறுமையாக தவறு நடக்காமல் செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா ஈகோவை இருக்க வேண்டிய குறைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அன்பாக பண் பாசமாக ஒரு நட்பாக பழகுனீங்கன்னா இன்றைக்கி வந்து சாதகமான பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அஜாக்கிரதை காரணமாக கொஞ்சம் பயணத்தின் போது பண இழப்பு வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். செலவுகள் இல்லைனாலும் பரவாயில்ல, பணத்தை தொலைச்சிட்டு தேட வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத கவலை இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் ஓய்வு எடுக்கிறது சாதகமான பலனை தரும். ஆக மொத்தம் கன்னி ராசிக்கு இன்றைக்கி பதட்டமும் குழப்பமும் கொஞ்சம் சில சில நல்ல வாய்ப்புகளும் இருக்குது. நாளை வந்து பதட்டம் இல்லாமல் கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலனாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. எடுக்கிற முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். பசங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வியாபாரத்தில் சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா லாபத்தை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் உங்களை மந்தமாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு முயற்சி செஞ்சிங்கன்னா எல்லா ஒரு காரியத்துலேயும் வெற்றி கிடைக்கும். விழிப்புணர்வோட இன்றைக்கி கவனமாக உங்களோட காரியங்களை செய்கிறது நல்லது. அதிர்ஷ்டத்தை இன்றைக்கி எதிர்பார்க்க வேண்டாம். நண்பர்களோட உதவி கிடைக்கும். அதே மாதிரி வேலையில் கொஞ்சம் முன்னேற்றம் பர பண திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனக்குறைவு ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு கவனத்தோடு நீங்கள் செய்கிற காரியங்கள் சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு சொன்ன குறித்த நேரத்தில் உங்களோட வேலைகளை முடிக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்தில் வேறுபட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசினீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அவங்க இந்த நிலைமையை சமாளிக்கிறதுக்கு அதே மாதிரி பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது. காரணமாக பணத்தை கையாளுறது கொஞ்சம் கவனமாக இருக்குது. வரவு இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதிகமான தண்ணி குடிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அப்போ தான் சாதகமான பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு ஒரு இனிமையான நாளாக தான் இருக்குது. நாளாக சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் மனக்குழப்பத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் மூலிமா சில வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு புதிய ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். வியாபார வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் குடும்பத்தார் ஆதரவாக இருப்பாங்க. இன்றைக்கி எதில் நிதானத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட கடின உழைப்பை நம்பி இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். அதிர்ஷ்டம் கிடையாது. கடின உழைப்பு மூலியமே வெற்றி கிடைக்கும். ஆன்மீக ஈடுபாடும் இல்லை மற்றும் குழந்தைகளுக்கு ஏழை குழந்தைகளுக்கு செய்கிற உதவி மூலிமா மனசுக்கு சில ஆறுதல் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி சவால்களையும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை விஷயமாக பயணம் செய்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். செய்கிற வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட தவறான புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் உறவில் பிரச்சனைமாக இருக்கு பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஏமாற்றகரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏமாற்றமாக உணர்கிற மாதிரி இருக்குது. அதனால் மனசில் இருக்கிறத தெளிவாக பேசி தீர்த்துக்கிட்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. கூடுதல் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலையை அளிக்கும். எதிர்காலத்துக்கு சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, இன்றைக்கி கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறது அவசியம். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. அதிகமாக குழப்பிக்க வேண்டாம். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன் கிடைக்க கடினமான முயற்சியும் லேசாக எடுத்துக்கிட்டு போகிறதும் நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி நீங்கள் உங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பான ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வளர்ச்சிக்கான முயற்சிகள் எல்லாமே இன்றைக்கி செய்யலாம். விரைவான செயல்கள் மூலிமா இன்றைக்கி வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய பொருட்கள் வாங்குகிற யோகம் இருக்குது. தொழில் விஷயமா வெளியூர் பயணங்களால் நல்ல ஒரு அனுகூல பலன் கிடைக்கும். சொத்து சம்பந்தமான வழக்கு விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட சிறந்த முயற்சி மூலிமா உங்களோட செயல்திறனை மேம்படுத்த முடியும். அதே மாதிரி உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு அது முற்றிலும் உதவும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் துணைக்கும் இடையே நல்ல ஒரு புரிதல் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லிணக்கமும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் பொருத்தமான ஜோடி மாதிரி உணர்றவங்க. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்குங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை வரவு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவு கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான நல திட்டங்களை சேமிக்கிறது சாதகமான பலனாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் மனசில் இருக்கிற மகிழ்ச்சி, சந்தோஷம் மற்றும் தெளிவான மனநிலை காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஜாலியாக நாளை கொண்டு போங்க. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு இது ஒரு இனிமையான நாளாக இருக்குது. எல்லா விஷயத்துலையும் சாதகமான பலன் இருக்குது. இன்றைக்கி நாளை எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கான நாளாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா எல்லா விஷயத்துலையும் நல்ல பலன் தரக்கூடிய நாளாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு சாதகமான பலன்களை இன்றைக்கி பார்க்க முடியும். மனசை சமநிலையோடு வச்சுருந்தீங்கன்னா எந்த ஒரு முடிவையும் சரியாக எடுத்து வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்கள் மனசில் திருப்தியும் அமைதியும் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவங்க திறமைக்கேற்ப பதவி உயர்வு கிடைக்கும். பசங்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழிலில் புதிய கூட்டாளிகள் இணையக்கூடிய நாளாக இருக்கும். உறவினர்கள் உங்களுக்கு வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட தனித்திறமை காரணமாக நீங்கள் சிறப்பாக செயலாற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட முயற்சிகள் பாராட்டப்படுறதுக்கு பேர் எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. உங்களோட செயல்திறனும் திறமையும் இன்றைக்கி நல்லாவே வெளிப்படுத்துகிற நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நண்பர்களோட இல்லத்தில் உள்ள ஒரு விழாவுக்கு துணையை கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்குது. அதனால் நல்ல புரிதல் காணப்படும். சந்தோஷமான மனநிலை அதிகரிக்கிறதுக்கு இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் நல்லாவே இருக்குது. இன்றைக்கி அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி உண்டான பணத்தை சேமிக்கிறதுல முதலீடு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முழு ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. வலிமையோடு காணக்கூடிய நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் கிடைக்கும். ஆக மொத்தம் மகர ராசிக்கு இன்றைக்கி ஒரு பொன்னான நாளாக இருக்குது. இந்த நாளை சரியாக எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் கொண்டு போகிறது சாதகமான பலன்கள் எதிர்காலத்துக்கு கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து பொருளாதார பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. சில விஷயங்களில் ஏமாற்றங்கள் இருக்கும். எந்த விஷயத்தையும் யதார்த்தமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. சவாலான சூழ்நிலைகளை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தைரியமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துக்களால் விரயங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். பசங்க வ வகையில் கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் வெளி மட் மாநில நபர்கள் மூலிமா நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு கிடையாது. அதிகமான ப வேலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மனசில் அமைதியாக கொண்டு போனீங்கன்னா உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நீங்கள் தனிச்ச தனிமையாகவே நீங்கள் உங்களோட வேலையை செய்யலாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பான அணுகுமுறை தேவைப்படுது. அதே மாதிரி ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதலை குறையிற மாதிரி இருந்தால் உட்காந்து பேசி உங்களோட பிரச்சனைகளை தீர்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்து விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பண இழப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உங்களோட செலவுகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பணத்தை கையாள வேண்டிய சூழ்நிலையும் அவசியமாக பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு வயிற்று வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு அதிக அளவில் தண்ணி குடிச்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் கும்பராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். மந்த நிலையாக இல்லாமல் குழப்பமாக இல்லாமல் தெளிவாக நாளாக கொண்டு போகிறது நல்லது.
அடுத்தது கடைசி ராசின்னா மீன ராசி. உங்களுக்கு கொஞ்சம் காலையிலேருந்தே மனக்குழப்பமும் வீண் பேச்சால் வீண் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். பெரியவங்க கூட எந்த ஒரு வாக்குவாதம் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி பெரிய அளவில் எந்த ஒரு முதலீடும் எந்த விஷயத்துலையும் செய்ய வேணாம். வாகனங்களை செய்யும் போது செல்லும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நாளில் அதிகமான அனுகூலம் எதிர்பார்க்காதீங்க. உணர்ச்சி வசப்படுவீங்க. அதனால் கொஞ்சம் வெற்றி பெறணும்னா அமைதியான கட்டுப்பாடான அணுகுமுறை தேவைப்படுது. உங்களை நீங்களே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திட்டமிட்டு வேலையை செஞ்சிங்கன்னா தவறுகளை வேலையில் நடக்கக்கூடிய தவறுகளை தவிர்க்கலாம். இருந்தாலும் கொஞ்சம் மேலதிகாரிகள் கிட்டேருந்து பேரை கெட்டுக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை பார்த்து செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கடுமையாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. அது மூலிமா உறவில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் லேசாக எடுத்துக்கிட்டு அவங்க கூட சகஜமாக பழகுனீங்கன்னா உறவில் கொஞ்சம் பிணைப்பை வலுப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பயணம் செய்யும் போது பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை தொலைக்க வேண்டாம். சேமிக்கலைன்னாலும் பரவாயில்ல, கவனமாக வச்சுக்கிறது ச நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருக்குது. தோள்கள் வல் தோள்களில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. உடல்நிலை கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு இன்றைக்கி வந்து ஒரு குழப்பமான மனநிலை. அதே மாதிரி சில தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கவனமாக நாளை சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வியூஸ் நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பார்க்குறவங்களுக்கு தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நன்றி. இன்னும் அதிக அளவில் வியூஸ் வரும்போது லைவ் ப்ரெடிக்ஷன்ஸ் போடுறதுக்கு விருப்பப்படுறேன். அது கூடிய விரைவில் நடக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.